அடையாறு பூங்காவில் காலை நடைபயிற்சி சென்றபோது இருவரும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றனர். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்க்கிறோம். விவரங்களோடு செய்தியாளர் முருகேசன் இணைந்திருக்கிறார். முருகேசன், முதலமைச்சர் மு க ஸ்டாலினை opanneerselvam இன்று காலை சந்தித்திருக்கிறார். இன்று முக்கிய முடிவை அறிவிப்பதாக opanneerselvam கூறியிருந்த நிலையில் முதலமைச்சரையும் இன்று சந்தித்து பேசியிருக்கிறார். என்ன விவரம் முருகேசன்?
ஆனந்தி, முன்னாள் முதலமைச்சர் opanneerselvam அவர்கள் இன்று காலை நடைபயிற்சி செல்வது, அதாவது அடையார் பார்க்கில் நடைபயிற்சி என்பது கடந்த ஒரு வார காலமாக ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இருபத்தி ஏழாம் தேதி தான் அவர் வந்து மருத்துவமனையில் டிஸ்சார்ஜ் ஆனார். அதனைத் தொடர்ந்து தொடர்ந்து மூன்று நாட்கள் வீட்டில் ஓய்வெடுத்த நிலையில் இன்று காலை தான் அவர் தலைமைச் செயலகம் சென்று பல் பணிகளை மேற்கொண்டு வருகிறார் நேரடியாக. இந்த சூழலில் அவர் இன்று காலை நீண்ட நாட்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு வார காலத்திற்கு பிறகு அவர் இன்றுதான் வந்து அவர் வந்து வாக்கிங் சென்றார் நடைபயிற்சிக்காக. அவர் சென்றபோது முன்னாள் முதலமைச்சர் opanneerselvam அவர்களும் அந்த பார்க்கில் நடைபயிற்சி மேற்கொண்டனர்.